அடடே, வாப்பா வாப்பா, எப்படி இருக்கிற? என்ன விசேஷம்? கல்யாணமப்பா. யாருக்கு? யாருப்பா மாப்பிள்ளை? நம்ம அருண்குமார் தான்ப்பா. யாரப்பா பொண்ணு? யாரு? நம்ம வனிதா தான். என்னப்பா வேலை? அட போலீஸ் ஆமாப்பா. என்னம்மா வேலை? என்னம்மா டீச்சர் வேலையாம்மா. எப்பப்பா கல்யாணம்? அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாமாப்பா. எங்கப்பா கல்யாணம்? ஸ்ரீ கிருஷ்ணா மஹாலில் தான். கண்டிப்பாக வரணுமா? கண்டிப்பாக. எப்படியாவது டியூஸ்டே லீவு போட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு பஸ் ஸ்டாண்ட் பஸ்ஸை பிடிச்சி அடித்து பிடிச்சி வரணும்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் வர வே வர வேணான்னு சொல்ல மாட்டேன். வந் வந்தால் வரலைன்னா சோறு மிச்சம். இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடுங்க. என்னப்பா சாப்பாடு? ஓடுறது, தாவுறது, நடக்கிறது, பறக்கிறது, இது எல்லாம் போடணும்னு ஆசை தான் எங்களுக்கும். ஆனால் நான்வெஜ் எல்லாம் போடக்கூடாதுல்ல, அதுதான் வெஜ்ஜு தான். கிஃப்ட்டு ஏதாவது வாங்கிட்டு வரணுமா? வரணுமாப்பா? நீங்கள் நீங்கள் அன்போடு நகையை கொடுத்தாலும் சரி, பணத்தை கொடுத்தாலும் சரி, எதை கொடுத்தாலும் வாங்கிக்கணும்னு மனசு சொல்லுது. இருந்தாலும் நீங்கள் நீங்கள் அன்போடு மட்டும் வந்தால் போதும். நீங்கள் வந்தால் மட்டும் போதும். என்னப்பா? சரி சரி சரி, பஸ்ஸை பிடிச்சி வரோம். சரக்கு உண்டா? குடி குடியை கெடுக்கும். கல்யாண வீட்டில் பஞ்சாயத்து நடக்கும்.